இறைவா நீயே அனைத்தும் களி முற்றிவிட்டது ஆம் நடுவானில் வெடித்து சிதறிய விமானம் அடிக்கடி வரும் நில நடுக்கம் கரைகடந்து வரத்துடிக்கும் ஆழிப் பேரலை அணு ஆயுதத்தை பயன்படுத்தி விடுவோம் என்று மிரட்டும் வல்லரசுகள் சுழலும் வேகத்தை மாற்றிய பூமி நெருங்கி வரும் ராகு இவை அனைத்தும் அழிவின் அறிகுறிகள் பூடாகி புழுவாய் இத்தாவர எத்தனையோ பிறவிகள் எடுத்த நம்மை ஒவ்வொரு முறையும் இன்முகத்தோடு ஏற்றுக்கொண்ட இந்த பூவுலகை காக்கும் கடமை இன்று கரங்களில் சேர்ந்துள்ளது ஆயிரம் ஆயிரம் அடியவர்கள் ஒன்று கூடி திருவண்ணாமலையில் சிவபுராணத்தை ஓதினால் அந்த அதிர்வலைகள் இறைவனின் கருணையை ஈர்த்து இப்பூவுலகை இயல்பு நிலைக்கு கொண்டு வரும் இது அகத்தியர் ஜீவனாடியில் உரைத்த உத்தரவு பிரார்த்தனை கூடத்தின் ஒவ்வொரு இருக்கையும் அன்பு நிறைந்த ஆன்மாக்களின் வருகைக்காக காத்திருக்கிறது பிரார்த்திப்பது நம் கடமை உலகை ரட்சிப்பது சொல்லுக்கு பேர் போன சித்தர்களின் தலைவர் அகத்தியரின் கடமை நாள் ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இடம் ராஜாராணி திருமண மண்டபம் திருவண்ணாமலை சர்வம் சிவார்பணம் sa